நிலா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாண்டியன் எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அங்கேருந்து அப்படியே அழுதுகிட்டே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. வெளியே போய் நின்றுட்டு இருக்காரு அவங்க அண்ணன். அங்கேருந்து பாண்டியன் போகிறாரு. போனோடனே அண்ணா என்னை மன்னிச்சிடுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கெஞ்சி கட்டி பிடிச்சிட்டு அப்படியே ஹக் பண்ணிட்டு அழறாரு. அண்ணா உன்னை நான் தப்பாக நினச்சிட்டேன். நான் உன்னை மனசு கஷ்டப்படுற மாதிரி எப்படிலாம் பேசிட்டேன் தெரியுமா? அன்றைக்கி ஃபோட்டோ மாட்டும் போது கூட உனக்கு கல்யாணம் ஆகலை, அதனால தான் இப்படிலாம் பண்ணுறியான்னு சொல்லிட்டு உன் மனசு எந்த அளவுக்கு உடைச்சிருப்பேன். அப்போ கூட நீ இதெல்லாம் எப்படி நான் தாங்கினேன், ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லலை அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இங்கே பாரு பாண்டியா, அந்த பொண்ணே பிடிக்காம கல்யாணம் பண்ணியிருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியல, ஏன்னா நானே மனசு உடஞ்சி போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணன் என்னை மன்னிச்சிட்டேனே, உன்னை மாதிரி ஒரு தங்கமான அண்ணன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் எவ்வளோ உன்னை மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினா கூட அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காம இருக்கானே அப்படின்னு சொல்கிறாரு. ஏதோ நீ தெரியாமல் பேசிட்ட, உனக்கு உண்மை தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அண்ணன். என்னை மன்னிச்சிடுனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே நிலா பார்த்துட்ருக்காங்க. போயிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒன்றா படுத்துட்ருக்காங்க. படுத்துக்கிட்டே இருக்கும்போது சொல்கிறாரு, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. அதுக்கு சோழன் சொல்கிறாரு, இல்லை எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த பொண்ணை வந்து காப்பாற்றணுன்றதுக்காக தான் நான் போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணேன். ஆனால் இது நெஜ கல்யாணம் மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா என்னால் நிலாவை பிரிய முடியாது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது ஒரு பொம்மை கல்யாணம், இந்த கல்யாணம்லாம் செல்லாது, வேண்டாம், நாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாது. உனக்கு ஒன்று தெரியுமா, டிவோர்ஸ் அப்ளை பண்ண போனாங்க, அதை கூட நான் தடுத்து நிறுத்தியிருக்கேன். கொஞ்சம் டைம் கொடுத்தா இவங்க மனசு மாறுமா, என் கூட சேர்ந்து வாழ்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பாண்டியன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே கை போட்டு படுத்துக்கிறாரு. இந்த பக்கம் பல்லவனும் இருக்காரு. ஆனால் எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, அவங்க நம்ம வீட்டிலேயே இருந்தோம்னா நம்ம வீட்டை விட்டு போனால் தாங்கவே முடியாதுண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கும் தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து அப்படியே படுத்துட்ருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் அப்படியே வராங்க. வந்த உடனே பயங்கரமாக அழறாரு பல்லவா. பல்லவா நீ எதுக்காக இப்படி அழுதுட்ருக்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அண்ணி தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் சோழன் அண்ணனை எப்படியாவது டிவோர்ஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த வீட்டை விட்டு மட்டும் தயவு செய்து போயிடாதீங்க அண்ணி, நீங்கள் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம் நீங்கள் போகாதீங்க, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்கிறாரு. என்ன எல்லாரும் என்னை இப்படி பேசுகிறீங்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. ஏன்பா எங்கேயோ போய் தங்க போகிற, அது இங்கேயே இருந்துட்டு போயேன்ப்பா, எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, நீ இருந்தே நாங்கள் பழகிட்டோம், இப்போ நீ போனால் எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, நாங்கள் வந்து சோழனோட சேர்ந்து வாழுன்னு சொல்லலை, இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம்னு தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன நீங்களும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அவங்க அண்ணி ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன நிலா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அண்ணன் இப்போ தான் போனார் வெளியே, அதனால தான் உனக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ எப்படி இருக்க, இங்கே பாரு நான் சொன்னதெல்லாம் செஞ்சியா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு அங்கே 5 ஆம்பளைங்க இருக்காங்க, அந்த இடத்துல உன்னால் இருக்க முடியாது நிலா, தயவு செய்து நான் சொல்கிறத கேளு. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அங்கே இருக்காங்க. அவங்க வீடு நல்லா பெருசாக தான் இருக்கும். நீ அங்கே போய் ஸ்டே பண்ணிக்க போ அப்படின்னு அவங்க அண்ணி சொல்கிறாங்க. அப்போ ஒரு செகண்ட் அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. அமைதியாக இருக்காங்க. இங்கே பாரு நிலா, அங்கே 5 ஆம்பளைங்க உன்னோட தேவையெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே புரியாது. நீ அங்கே நிம்மதியாகவே இருக்க முடியாதுன்னு அவங்க அண்ணி சொல்கிறாங்க. அப்போ ஒரு செகண்ட் அப்படி நிலா யோசிச்சு பார்க்குறாங்க. எல்லாருமே பார்த்து பார்த்து கப்பு வாங்கி கொடுத்தது, பிளேட் வாங்கி கொடுத்தது, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது எல்லாத்தையுமே அப்படி யோசிச்சு பார்த்து நினைக்கிறாங்க. இல்லையே, எல்லாரும் நம்மளை நல்லா தானே பார்த்துக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே நினைக்கிறாங்க.